வணக்கம் கும்பம் ராசி நண்பர்களே. இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கும்பம் ராசி கூட பொருந்தக்கூடிய சதயம் நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு 15/1/2024 அன்னைக்கு நடைபெறவிருக்கும் தை மாதத்தின் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கப் போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து கும்பம் ராசி சதயம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே கும்பம் ராசி அப்படின்றது நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி 11வது ராசியாக வருவீங்க. மேலும் அது மட்டுமல்லாது சதயம் நட்சத்திர நண்பர்கள் நிரந்தரமாக 4 பாதத்து நண்பர்களுமே நம்மளுடைய கும்பம் ராசி கூட தான் பொருந்துவீங்க. இப்போ கும்பம் ராசியோட அதிபதி வந்து சனீஸ்வரர் பகவானுங்க. மேலும் சதயம் நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து விஷ்ணு பெருமான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நம்மளுடைய சதயம் நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்கண்டிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமான் மற்றும் லட்சுமி தேவி தாயாருங்க. நீங்கள் இந்த தை மாதம் ஒவ்வொரு வார சனிக்கிழமையும் காலையிலையோ அல்லது உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக கடவுள் வழிபாடு வாங்க. அதே சமயம் வந்து உங்களால் முடியும் அப்படின்னா வர திங்கட்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ உங்களுடைய வீட்டில் அருகில் சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்பெல்லாம் கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து இந்த ஜென்ம சனியின் பிடியிலேருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வருவீங்க அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. ஏன்னா இப்போ நம்மளுடைய கும்பம் ராசி சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு ஏழரை சனியுடைய இரண்டாவது சுற்றுன்னு சொல்லக்கூடிய ஜென்ம சனி காலம் நடந்துகிட்டு இருக்குங்க. ஸோ உங்களுக்கு இதனுடைய பாதிப்புகள் ரொம்பவே குறைவாக இருக்கணும் அப்படின்னா இந்த கடவுள் வழிபாடு நீங்கள் எந்த அளவுக்கு பண்ணுறீங்க உங்களுக்கு ஏழரை சனியுடைய பாதிப்பு நிச்சயமாக ஏற்படாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்மளுடைய கும்பம் ராசி சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு ராகு வந்து உங்களுடைய இரண்டாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஸோ ராகுன்றவர் வந்து ஒரு சர்ப்ப கிரகம் அப்படின்னு கூடிய காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் மன சங்கடங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஃபேமிலி அல்லது வந்து நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னாலோ அல்லது ஒரு சுய தொழில் செய்கிறீங்க அப்படின்னாலோ நீங்கள் இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ அல்லது வந்து உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டையோ நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக வந்து கையாளுறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. முக்கியமாக வந்து உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் நிறைய கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள்.
ஸோ அந்த மாதிரி கருத்து வேறுபாடுகள் ஏற்படுது அப்படின்னாலும் உங்களுக்கு அன்னைக்கு டேக்குள்ளே அந்த பிரச்சனைகள் அனைத்துமே முடியணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் வந்து உங்களை வந்து உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கும் மற்றும் சிவபெருமான் கோயிலுக்கும் வந்து போயிட்டு வர சொல்கிறோம். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கடவுளை வழிபடுறீங்களோ இந்த ஏழரை சனியுடைய ஜென்ம சனி காலத்தில் உங்களுக்கு 100க்கு 100% எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு நல்ல ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து ஒரு நல்ல சுயதொழில் ஸ்டார்ட் பண்ணுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. ஆனால் அதே சமயம் இன்னொரு சின்ன விஷயமும் இருக்குங்க. இப்போ நீங்கள் ஜென்ம சனி காலத்தில் இருக்கின்ற காரணத்தினால உங்களுக்கு அந்த தொழிலை பற்றி நல்லா தெரியும் அப்படின்னா மட்டும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்களோ அல்லது உறவினர்களோ சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பேச்சை கேட்டு நீங்கள் தொழில் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய தொழிலில் நிச்சயமாக நஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு உங்களுடைய தொழில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக 100% தெரியும் அப்படின்ற பட்சத்தில் மட்டும் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையற்ற நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் மற்றொரு சர்ப்ப கிரகமான கேது பகவான் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்களுக்கு வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிட்டு தேவையான அளவுக்கு மட்டும் உணவு உட்கொள்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த தை மாதம் ஒரு நல்ல ஆரம்ப உகந்த மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து ஃபினான்ஷியல் இஷ்யூ ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது இப்போ சூதாட்ட களங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்லைன் கேம்பிளிங்கு அல்லது ரம்மி சர்க்கிள் இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பணத்தை முதலீடு பண்ணீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து நிச்சயமாக நஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் வந்து முன் அனுபவமே இல்லாத பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசையோடு இருக்கீங்க. உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டில் உங்களுக்கு வந்து இப்போ கரெக்டான கிரகங்கள் வந்து நல்ல பொசிஷனில் இருந்துட்டு மேலும் இப்போ உங்களுக்கு சாதகமான தசாபுக்தி நடந்தது அப்படின்னா உங்களுக்கு லாபம் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இல்லை உங்களுக்கு வந்து எதிர்மறையான தசாபுக்திகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு நிதி இழப்புகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இன்கேஸ் நீங்கள் பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு பண்ணணும்னு ஒரு பிளான் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பங்கு சந்தையை பற்றி ஃபுல்லாக நல்லா தெரியும் அப்படின்னா மட்டும் வந்து பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு பண்ணுங்கள். அல்லது நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் பணத்தை சேமித்து வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான உகந்த மாதமாக நிச்சயமாக வந்து சாத்தியப்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து உங்களுக்கு விருப்பப்பட்ட கோயிலுக்கு வந்து போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கு விருப்பப்பட்ட கோயிலுக்கு போயிட்டு வர முடியாத ஒரு சூழல் கூட உங்களுக்கு வந்து ஏற்பட்டு இருந்திருக்கலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் மறுபடியும் கொஞ்சம் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் விருப்பப்பட்ட கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வருவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ உங்களுக்கு செவ்வாய் வந்து உங்களுடைய 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காரு. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்களுக்கும் உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் சொத்து சம்பந்தமான எதனா பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் கிட்ட கொஞ்சம் சைலண்ட்டாக பேசி பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து இந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனையிலேருந்து நீங்கள் டோட்டலாக விடுதலை பெறுவதற்கும் இந்த தை மாதம் ஒரு நல்ல ஆரம்ப உன்னதமான மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து கோர்ட் கேஸும் கூட போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் விஷயமா எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுக்கு யார் கூட சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்ட்டாக பேசி பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனையிலேருந்து நீங்கள் முற்றிலும் விடுதலை பெறுவதற்கும் மேலும் உங்களுடைய பங்கு வந்து உங்களுக்கு நல்லபடியாக கிடைப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது சிறிதளவில் இதுக்கு முன்னாடி கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்களே கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டு உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் கிட்ட பேசுனீங்க அப்படின்னாலே உங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கின்ற கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகிட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்களும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருப்பதற்கும் இந்த தை மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் இரவு நேரங்களில் உங்களுடைய சுய வாகனங்களை பயணம் பண்ணும்போது ரொம்பவே முன்னெச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்தீங்க அப்படின்னாலும் தேவையற்ற விபத்துகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் இப்போ சனீஸ்வரர் வந்து உங்களுடைய தலையிலே அமர்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வயிறு சம்மந்தப்பட்ட கோளாறுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. எந்த அளவுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய ஹெல்த்தில் வந்து அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த தை மாதம் ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது இப்போ நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருக்கீங்க அப்படின்னாலும் இப்போ உங்களுடைய ஹெல்த்தில் வந்து நீங்கள் கண்டிப்பாக அக்கறை எடுத்துக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. ஒரு சில சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் இப்போ உங்களுக்கு வந்து பிபி, சுகர் இதெல்லாமே இருக்குது அப்படின்னா அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் மெடிசன் ரெகுலராக எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே இந்த தை மாதம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல்நிலை நீங்கள் எதிர்பார்த்ததோட மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க.
மேலும் குரு பகவான் வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானமான உபஜய ஸ்தானமான மறைவு ஸ்தானத்தில் இருக்காரு. ஒரு சில நண்பர்களுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து கொஞ்சம் உங்களுக்கு வேலை பளு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனாலும் உங்ககிட்ட இருக்கின்ற நிறைய நல்ல யுக்திகளை கையாளுவீங்க. இதன் காரணமாக உங்களுடைய ஆஃபீஸில் எவ்வளோ பெரிய வேலை பளு வந்தது அப்படின்னாலும் எளிதாக நீங்கள் அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய தன்மை உங்களுக்கு வந்து நிச்சயமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ நீண்ட காலமாக வந்து நீங்கள் புதுசாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக வந்து ஒரு நல்ல ஜாப் கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டிருந்திருக்கலாம் நண்பர்களே. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் மறுபடியும் விடாத ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. உங்களுக்கு ஒரு நற்செய்தி என்ன அப்படின்னா, என்னதான் வந்து ராகு வந்து உங்களுடைய இரண்டாவது சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் கூட குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் எவ்வளோ பெரிய கருத்து மோதல்கள் ஏற்படுது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகிட்டு உங்களுடைய ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா மிக சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாக நடைபெறுவதற்கும் இந்த தை மாதம் ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில தம்பதிகள் இப்போ தற்சமயம் நீங்கள் பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. அதே மாதிரி கோர்ட் கேஸும் கூட டிவோர்ஸ் கேஸ்க்காக அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற தம்பதிகள் வந்து நீங்கள் இந்த தை மாதம் ஆரம்பத்திலே ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே மறுபடியும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுங்க. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் வந்து அவ்வப்போது வந்து சிறு அளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் இப்போ வந்து ஒரு இஷ்யூ சின்னதாக இருக்கும்போதே நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட எந்த அளவுக்கு மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்ட்டாக கிளாரிஃபிகேஷன் பண்ணிட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து இந்த தை மாதம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா அனைத்துமே உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானமான தந்தை ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் ரொம்ப மனக்கவலையோடு இருக்கீங்க. சரி, எங்களுக்கு வயது வந்து திருமண வயது தாண்டி வந்துட்டோங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து திருமணமே கை கூடல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு நம்மளால் உறுதியாகவே சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் கிரகதோஷங்கள் ஏற்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் உங்களுக்கு இருக்கின்ற கிரகதோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை வந்து பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படுங்க. மேலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய தந்தை வழி சைடு சொந்தங்கள் மூலமாகவே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து படிக்கின்ற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய படிப்பில் வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் கொஞ்சம் மந்தத்தன்மை காண்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய மனதில் நிற்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி வந்து நீங்கள் காலையில் தூங்கி எழுந்தோடனே ஓம் நமசிவாய அப்படின்ற மந்திரத்தை வந்து நீங்கள் எவ்வளோ வாட்டி சொல்கிறீங்களோ அந்தளவுக்கு வந்து நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு நீங்கள் ஃப்யூச்சரில் எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் அப்ராட் போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக வந்து அப்ராட் போயிட்டு நீங்கள் மேல் படிப்பு படிப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்களானது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சர ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாதுங்க. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் துல்லியமாக வந்து தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். கும்பம் ராசி சதயம் நட்சத்திர நண்பர்களே, thank you.